அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் தினமும் பூண்டை இப்படி சாப்பிட்டு வந்தால் மாரடைப்பு வராதம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பூண்டு பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட ஒரு சூப்பர் உணவு. 2 பச்சை பூண்டு பற்களை தொடர்ந்து உட்கொள்வதன் மூலம் பல உடல்நல பிரச்சனைகள் நீங்கும். பூண்டு அனைவருக்குமே ஆரோக்கியமானது. ஆனால் இது ஆண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஆண்களுக்கு ஏற்படும் பல உடல்நல பிரச்சனைகளை தீர்க்கிறது. பூண்டில் உள்ள மக்னீசியம் மற்றும் செலினியம் போன்ற சத்துக்களால் ஆண்களின் பாலியல் ஆரோக்கியம் மேம்படும். ஆண்களுக்கு வறுத்த பூண்டை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். வறுத்த பூண்டை சாப்பிடுவதால் கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிக்காது. வறுத்த பூண்டை தொடர்ந்து உட்கொள்வதன் மூலம் பல்வேறு இதய நோய்களை உருவாக்கும் வாய்ப்புகள் குறைக்கப்படலாம். வறுத்த பூண்டு தமனிகளை சுத்தமாக வைத்திருப்பதால் ரத்தம் உறைவதை தடுக்கிறது. உயர் ரத்த அழுத்தம் உள்ள ஆண்களும் வறுத்த பூண்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. வறுத்த பூண்டை சாப்பிடுவதன் மூலமும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வைரஸ் மற்றும் பாக்டீரியா தொற்றுகளில் இருந்தும் நம்மை பாதுகாக்கிறது. பூண்டில் துத்தநாகம் மற்றும் விட்டமின் சி உள்ளது. இவை இரண்டுமே தொற்று நோய்களை எதிர்த்து போராடவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகின்றன. வறுத்த பூண்டை உண்பதால் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும் லைசின் இருப்பதால் உடலில் சகிப்புத்தன்மையை அதிகரிக்கிறது. விந்தணுக்களின் தரத்தை அதிகரிக்கிறது. பூண்டில் செலினியம் மற்றும் அதிக அளவு விட்டமின்கள் உள்ளன. இது விந்தணுக்களின் தரத்தை மேம்படுத்துகிறது. பூண்டு சாப்பிட்டால் பல்வலி நீங்கும். பூண்டில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு கூறுகள் பற்களில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துவதால் பல்வலி ஏற்பட்டால் பச்சை பூண்டை அரைத்து பற்களில் வைத்திருப்பது உடனடி நிவாரணம் அளிக்கிறது. வறுத்த பூண்டை சாப்பிடுவதால் ஏற்படும் மற்றொரு நல்ல நன்மை என்னவென்றால் உங்களுடைய இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. பூண்டை நீண்ட நேரம் வறுக்கவோ அல்லது மைக்ரோவேவ் செய்யவோ கூடாது. ஏனெனில் அது அதன் பண்புகளை இழக்கும். பூண்டு இரத்த அழுத்தத்தையும் குறைக்கிறது. எனவே பல மருத்துவர்கள் இதை உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு மட்டுமே பரிந்துரைக்கிறார்கள். உங்களுடைய தமனிகளில் அடைப்பு ஏற்படுவதை தடுக்க இதை உங்களுடைய உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். இது உங்களுடைய உடலை சளி மற்றும் தொற்று நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. பல வகையான புற்றுநோய்களை எதிர்த்து போராடுவதற்கு இது அவசியம் என்றும் கருதப்படுகிறது. புரோஸ்டேட் மற்றும் மார்பக புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பதில் இது நன்மை பயக்கும். உங்களுக்கு எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி அல்லது இரைப்பை உணவு குழாய் ரிஃப்ளெக்ஸ் நோய் போன்ற செரிமான பிரச்சனைகள் இருந்தால் வறுத்த பூண்டை சாப்பிடுவது நெஞ்செரிச்சல், குமட்டல் மற்றும் வயிற்று வலியை குணப்படுத்தும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. ஆமாங்க, வறுத்த பூண்டு உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இது பாக்டீரியா மற்றும் உடல்நல பிரச்சனைகளை தடுக்கும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டுள்ளது.
எனவே அடுத்த முறை சளி பிடிக்கும் போது வறுத்த பூண்டை சாப்பிடுங்கள். இது தவிர பூண்டு உங்களுடைய சோர்வையும் நீக்குகிறது. ஏனெனில் அதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. முதலில் பூண்டு பற்களின் தோலை நீக்குங்கள். பிறகு ஒரு கடாயை அடுப்பில் வைத்து அதில் சிறிது எண்ணெய் ஊற்றி சூடானதுமே பூண்டு பல் சேர்த்து நன்கு வதக்கவும். பிறகு அதை ஒரு தட்டில் போட்டு ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து சாப்பிடுங்கள். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.